இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய பல தருணங்களிலே நம்மை நாம தான் நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். மாறாக கடவுளை நம்பி அவர் அழைப்புக்கு செவி கொடுத்து அவருடைய இரக்கத்தை நம்பி நம்ம வாழ்ந்தோம்னு வச்சுங்களேன், நம்முடைய வாழ்க்கை சோகம் இல்லாமல் மகிழ்ச்சியான வாழ்க்கையாக மாறும். திரும்பவும் சொல்றேன் பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்மை நம்பாமல் நம் நம்பிக்கை முழுவதையும் ஆண்டவருடைய பாதத்தில் வச்சு அவரை முழுமையாக நம்பி வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை மிக மகிழ்ச்சியா இருக்கும். அவர் அழைப்பை ஏற்று அவருடைய அவருக்கு செவி கொடுத்து வாழணும். அப்படி வாழ்ந்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். அப்படி இல்லை என்றால் நமது வாழ்க்கை என்ன ஆகும் என்பதற்கான சிறு உதாரணம் தான் இன்றைய இறைவார்த்தை, இன்றைய தியானம். நற்செய்தி வாசகத்துல அற்புதமான ஒரு ஒரு சின்ன உவமையை ஆண்டவர் சொல்றாரு. இங்க ஒரு திருமண விருந்து. அந்த திருமண விருந்திற்கு என்ன பண்றாரு அந்த திருமண முதலாளி? எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கிறார். ஊர்ல இருக்கிற பெரியவங்களாம் வந்து கலந்துக்குங்க அழைப்பு கொடுக்கிறாரு. ஆனா என்ன பண்றாங்க எல்லாருமே? ஒவ்வொரு காரணத்தை சொல்றாங்க. ஒவ்வொரு காரணம். ஒருத்தர் என்ன பண்றாரு? கடைக்கு போறாரு. இன்னொருத்தர் என்ன பண்றாரு? வயலுக்கு போறாரு. இன்னொரு குரூப் என்ன பண்ணுது? அவர்களை அழைத்து வர இந்த முதலாளி அனுப்பிய பணியாளர்களை கொலை செய்கிறார். அந்த முதலாளி அழைத்த அழைப்புக்கு பதில் கொடுக்காமல் அவருக்கு எதிராக செயல்படுறாங்க. அந்த முதலாளி சில காரியத்தை பாருங்க பார்ப்போம். பணியாளர்களை அனுப்பி அவர்களை கொன்றொழிக்கிறார். நாம் ஆண்டவருடைய அழைப்புக்கு செவி கொடுக்கவில்லை என்றால் ஆண்டவர் நம்மை புறக்கணித்தார், புறக்கணித்து விடுவார் சொல்லணும், புறக்கணிச்சிடுவார். அழைப்பவர் யார்? அவருடைய அழைப்புக்கு நம்ம செவி கொடுக்கணும் என்று அந்த மனநிலை இல்லாமல் அவரது அழைப்பை தட்டி கழிக்கின்ற பொழுது கடவுள் தன்னுடைய பராமரிப்பை, தன்னுடைய பாதுகாப்பின் கரத்தை எடுத்து விடுவார். இதுதான் முதல் வாசகம், நம் நேற்று வாசகம் இல்லையா நடந்தது. இஸ்ரேல் மக்கள் தங்கள் மனம் போன போக்கிலே வாழ்ந்தார்கள்.
செல்வ செழிப்பில் தங்களுடைய மக்கள்லாம் தங்களுடைய தங்களை மதிக்கின்ற அந்த ஒரு கர்வத்தில் கடவுளை புறக்கணித்தார்கள். ஆண்டவர் பார்த்தார், ஓஹோ இப்படி நீங்க செய்யறீங்களே, நீங்க நான் கூட இருந்தா தான் உங்களுக்கு பலம், அதை வைத்து என்ன பண்ணி நீங்க திமுத்தனோட தெரியும் பொழுது நான் எதுக்கு உங்களுக்கு பலமா இருக்கணும்? ஆண்டவர் ஒதுங்கிடுறாரு. வராங்க, அடிமையா பிடிச்சிட்டு போறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க. வாழ்க்கை. சகோதரர்களே, இதுதான் முதல். இன்னைக்கு பாருங்க பார்ப்போம். முதல் வாசகத்துல இப்தார் அப்படின்னு ஒரு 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 நீதி தலைவர் இப்தா, அவர் இஸ்ரேல் மக்களுக்காக தான் போரிட போறார். அது ஒன்றும் அது ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. போரிட போறாரு. அப்படி போரிடும் பொழுது அவர் வேண்டிக் கொண்ட ஜபத்தை நம்ம மனசுல வச்சுக்கணும். நாம என்ன வேண்டிக்கிறாரு பாருங்க, ஆண்டவரே நான் இவங்களெல்லாம் அழித்து ஒழித்து ஜெயிச்சேன்னா நான் உங்களுக்கு காணிக்கை கொடுக்குறேன். எப்படி நான் உங்களுக்கு காணிக்கை கொடுக்குறேன்? என்ன கணக்கு தெரியுமா? நான் வெற்றி பெற்று நான் எனக்கு இல்லம் திரும்பும் பொழுது என் வீட்டுல இருந்து என் வாசப்படில யார் முத முதல்ல என்னை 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 நோக்கி வராங்களோ அவங்க நான் எரிபலியா எரிச்சிடுறேன், எரிச்சு பலி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறார். ஆண்டவர் பலிக்கு மயங்குறவர் கிடையாது. அதற்கு பதிலாக இப்படி வேண்டிருக்கணும், ஆண்டவரே இரக்கம் மிகுந்த ஆண்டவரே எங்களை காபந்து பண்ணுங்க ஐயா, எதிரிங்க வராங்க எங்களுக்கு வெற்றியை கொடுங்க, உங்களுக்கு இரக்கத்தை எங்களுக்கு காட்டுங்க என்று வேண்டிக் கொண்டால் ஆண்டவர் செய்திருப்பாரா இல்லையா? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அதற்கு மாறாக தன்னுடைய பலம் வந்து நிரூபிக்கப்படணும், அங்கு எனக்கு ஜெயிச்சா நான் இதை கொடுக்குறேன் என்று வேண்டிக் கொள்கிறார். தன்னுடைய அன்பு மகளையே அவர் பலியாக இழக்கிறார். அப்போ கடவுளை நம்பாமல் நீ உன்னை நம்புகின்ற பொழுது நிச்சயமாக உனக்கு இழப்பு தான். நற்செய்தியை பார்க்கணும் நாம. ஆண்டவர் அழைப்பை ஏத்துக்கிட்டியா? நீ ஏத்துக்கல. ஆண்டவர் அனைவரையும் கொண்டு ஒழித்தார். அழைப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் அழைப்பது தீய காரியத்துக்கு கிடையாது, நல்லதுக்கு அழைக்கிறார், விருந்துக்கு அழைக்கிறார். வாங்க ஐயா வாங்க, நன்மை தன் நன்மை என்ற விருந்து சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுறாரு. நான் தீமை தீமை பக்கம் தான் போவேன்னா அழிவுதானே நமக்கு கிடைக்கும். யோசிச்சு பாருங்க பார்ப்போம். சரி, அழைத்தவர்கள் அழைக்க அழைப்பு பெற்றவர்கள் அதை நிராகரித்தனர். சரி, ஓகே. இப்போ அந்த அழைப்பு என்ன பண்ணுது? அனைவருக்கும் பகிரப்படுகிறது. ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கான அழைப்பு கொடுத்தார். அந்த மக்கள் ஆண்டவர் ஆண்டவர் அழைப்பு ஏற்றுக்கல, அனைவருக்கும் அழைப்பினை கொடுக்கிறார். வாங்க திருவோரமா ரோட்டு யார் எல்லாரையும் கூட்டு வாங்கன்னு சொல்றார். அப்படி அழைப்பு இப்ப வேற அழைப்பு வேற வேற மற்றவங்களுக்கு போது. அப்படி சொல்கின்ற பொழுது அந்த அழைப்புக்கு தங்களை தகுதிப்படுத்தி கொண்டவர்கள் என்ன பண்றாங்க? விருந்துக்குள் நுழைகிறாங்க. தங்களை தகுதிப்படுத்தி கொள்ளாதவர்கள் என்ன பண்றாங்க? இங்கே துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லணும். அவங்களுடைய அவங்களோட கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லணும். ஒரு கேள்வி எனக்கு முன்னாடியே இந்த இந்த உவமையை ஃபஸ்ட் எங்களுக்கு நாங்கள் படிக்கும்பொழுது ஒரு டவுட் எனக்கு, உங்களுக்கும் சந்தேகம் வந்திருக்கும் பாருங்க பார்ப்போம். ரோட்டில் உட்காந்துக்கிறவங்க அவங்க இவங்க எல்லாரையும் இந்த தலைவர் தான் போய் கூப்பிட்றாரு, எல்லாரையும் கூப்பிட்டு வந்து விருந்துக்கு வாங்கன்னு சொல்றாரு. அப்படி போறவங்க கிட்ட திருமண ஆடை இருக்குமா? யோசிச்சு பார்க்கணும் நம்ம. ஐயோ பிச்சைக்காரன் இருப்பான், அவன் இருப்பான், இவன் இருப்பான், எல்லாம் ஒண்ணுமில்லாதான் போவாங்க. அவன்கிட்ட ஏதி ஆய திருமண ஆடை எப்படி அவன்கிட்ட இருக்கும்? இந்த முதலாளிக்கு என்ன ஏதாச்சும் மரம் கழண்டு போச்சு அப்படின்னு யோசிக்கிறது ஒன்று எனக்கு. நான் பைபிள் இது எப்படி சாத்தியம், இந்த உவமை எப்படி சாத்தியம் என்று அதன் பிறகு அதன் பிறகு அந்த அந்த விவே அந்த இந்த விவிலியத்துடைய பின்னணியை படிக்கின்ற பொழுது அது சரிதான் தோணுச்சு. யூத மக்கள் யூத திருமணத்தில் என்ன பண்ணுவாங்களாம், அதாவது வசதி குன்றியவர்கள், வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, வசதி என்ன பண்ணுவாங்க, நல்லா பட்டாடை உடுத்திட்டு நல்லா ஜம்முன்னு வருவாங்க. வசதி குறைவானவர்கள், மிகுந்த எளி ஏழ்மையில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்களா, அந்த திருமண ஆடை புதுசு புது பட்டாடெலாம் இருக்காது இல்லையா, அப்போ என்ன பண்ணுவாங்களாம், திருமண வீட்டார் என்ன பண்ணுவாங்களாம், வீட்டு வாசல்ல அந்த திருமண அந்த முகப்புல என்ன பண்ணிருப்பாங்களாம், ஒரு ஒரு பட்டு துண்டு வச்சிருப்பாங்க, தோல் துகில்னு சொல்றோம் இல்லையா, அப்படி ஒரு துண்டு மாதிரி வச்சிருப்பாங்களாம். அட்லீஸ்ட் அதை எடுத்து போட்டு நீங்க போங்க, உங்களுக்கு ஆயத்தாடல்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் நான் வச்சிருக்கிறேன் இங்க, அதை எடுத்து நான் அதை போட்டுட்டு உள்ள போவாங்களாம். அது மரபு. அங்கே மட்டும் மரபு கிடையாது, நமக்கும் நமக்கு தமிழகம் மரபு உண்டு. நம்ம திருமண வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் போகிறோம் வச்சுக்கோமே, எல்லாம் வாசலை வந்து யோசிச்சு பாருங்க, அப்போ பன்னீர் வச்சிருப்பாங்க, சந்தனம் வச்சிருப்பாங்க, பூ வச்சிருப்பாங்க. திருமண விருந்து ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு போகிறோம், நம்மளோட வீட்டில் வாசனை திரவியம் வச்சு வாசனை திரவியம் எதுவும் வீட்டில் இல்லை, சந்தனத்தை கொஞ்சம் கையில் பூசி வாசனையாக பூசிப்பாங்க. ஒரு உனக்கு பூ வாங்க பணம் பணம் மேலே வசதி இல்லை, ரெண்டு பூ எடுத்து அங்கே வச்சுக்கலாம், அங்கே அங்கே வச்சுருப்பாங்க. பன்னீர் தெளிப்பாங்க. அதான் கொஞ்சம் அப்புறம் என்ன பண்ணணும், நீங்கள் அதை பயன்படுத்தியாவது நீர் உம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். இதுதான் அந்த அழைப்புக்கு நம்ம தயார்படுத்திக்கிட்டு உள்ள போறது. எப்ப நான் நம்ப கூப்பிட்டேன், நீங்க வரல, நான் தான் உங்க வழியை கூப்பிட்ட சந்தோஷம். ஆனால் இந்த சிறு ஆயத்தம் கூட நீ செய்யாம நீ சோத்துக்குன்னு ஓடியாரியே, எந்த வகையில நியாயம் அது? வரலாற்று பின்னையை பின்னணியை படிக்கிற பொழுது இந்த உவமை எவ்வளவு ஆழமானதுன்னு புரியும் நமக்கு. ஆண்டவருடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஒன்று, அந்த அழைப்புக்கு நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் இரண்டு. அப்ப இங்க என்ன பண்றாங்க, திருமண விருந்து சோத்துக்குன்னு தப்பு தப்புன்னு ஓடும் பொழுது அந்த முதலாளிக்கு வருத்தம் இருக்குமா இல்லை, எப்பா நான் தான் உங்களை கூப்பிட்டேன், நான் தானே வச்சிருக்கிறேன் அந்த தோல் துகிலெல்லாம், இதை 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 அணிஞ்சுக்கிட்டு போகக்கூடாதா, அந்த ஒரு மரியாதை கௌரவத்தனம் கொடுக்கக்கூடாதா என்று அந்த முதலாளி கேட்பது நியாயமா நியாயம் இல்லை? யோசிச்சு பாருங்க. இதுதான் அழைப்புக்கேற்ப தம்மை தயார்படுத்திக் கொள்வது.
இன்னும் சொல்றேன் பாருங்க பார்ப்போம். ஒரு துக்க வீட்டுக்கு போறேன்னு வச்சிங்களேன், கருப்பு ஒரு பேட்ச் கொடுப்பாங்க, கருப்பு துணி கொடுப்பாங்க. என்ன பண்ணணும்? அதை வாங்கி சட்டில் குத்து, அந்த துக்கத்துல பங்கெடுக்க அடையாளம் அது வாங்கி குத்திக்கணும். நான் குத்த மாட்டேன் போ அப்படின்னு போனா இது அந்த வீட்டாரை இழிவுபடுத்துற காரியமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. அவர் கொடுக்கின்றது இது ஒரு ஆ இது ஒரு ஆய ஒரு ஆயத்தம் இல்லையா? நான் நானும் துக்கப்படுறேங்க ஒரு அடையாளம், அதை நம்ம ஏற்றுக்கணும். அதை நம்ம ஒரு தயார் செஞ்சுக்கணும். நம்ம ரொம்ப நான் இன்னமும் நான் எளிமையாக சொல்றேன் பாருங்க. சாமியாருங்க பூசை வைக்க வராங்கல்ல, இப்போ நிறைய பாருங்க, ஃபுல் ஆயத்தை உடை உடை உடுத்தி பூசை வைப்பாங்க. அதில் வெஸ்ட்மன் ஃபுல்லாக போடுவாங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் என்ன பண்ணுவாங்க குருக்கள், அந்த ஸ்தோல்னு சொல்லுவாங்க, ஸ்தோலான்னு சொல்லுவாங்க, தோல் தூக்கி ஸ்டோல், அந்த தோலில் தொங்கும் பாருங்க, அதை அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அதை மட்டுமாவது போட்டுக்கிட்டு தான் நீ பூசையில் பங்கெடுக்கணும், பூசை வைக்கணும், ஒப்பு கொடுக்கணும். அது கூட நீ போடலன்னா அந்த திருப்பலி செல்லாததாக்கிவிடும். ஞாபகம் வச்சு அட்லீஸ்ட் அதையாவது நீ போட்டுக்கிட்டு தான் என்ன பண்ணணும், அங்கே பூசையில் பங்கெடுக்கணும். நீ என்ன யோசி பார்ப்பீங்க, நீங்கள் எத்தனை குருக்கள் இருப்பாங்க, ஃபுல் வெஸ்டர்மெண்ட் ஃபுல் உடை பூசை உடை ஆயத்தம் போடலாம். இல்லை என்றால் குறைந்தபட்சம் அந்த ஆயத்த ஆடையாவது போட்டுன்னு தான் நீ அதை கொண்டாடுதல் பங்கு பெறணும். இதைத்தான் ஆண்டவர் இன்னைக்கு எதிர்பார்க்கிறார். என் மக்களே, நான் தான் உங்களை கூப்பிடுறேன், என் அழைப்புக்கு செவி கொடுங்க. நான் தான் உங்களை கூப்பிடுறேன், கொஞ்சமாவது தயார் பண்ணிக்கிட்டு வாங்க ஆனா சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் என்ன என்னை நம்பி என்கிட்ட வாங்க. இத்தா மாதிரி உங்களை மட்டும் உங்களை நம்பாதீங்க. என் வலிமை ஊரெல்லாம் தெரியணும் நான் அப்படி நம்பாதீங்க, என்ன நம்பி வாங்க. நம்பினோர் கெடுவதில்லை, கெடுவதில்லை. அன்னை மரியாள் நம்பினார் இல்லையா? இதோ ஆண்டவருடைய அடிமை ஐயா, உங்க பாதத்துல விழுறேன் ஐயா, உங்க வார்த்தையும் நடக்கட்டும் ஐயா. அம்மா விழுந்தாங்க இல்லையா ஆண்டவர் பாதத்துல? அதை போல எவன் ஒருவன் முழுமையாக ஆண்டவரை நம்பி அவருடைய அழைப்பை ஏற்று அவர் திருவடிகளே சரணாகதி அடைகிறானோ அவனுக்குத்தான் அனைத்து மகிழ்ச்சியும் கிட்டும். சோதனை பண்ணி பாருங்க சோதரர்களே. ஆண்டவரை முழுமையாக நம்புவோம். இம்மி அளவு கூட விலகல் வேண்டாம். முழுமையாக அவருடைய பாதத்தில் அமருவோம், அவருடைய வரங்களை பெறுவோம். சந்திப்போம்.